பாட்டு பாட சொன்னாலும் எப்படி இருந்தா என்ன அர்த்தம்? அடி ஓட்டு போட போட்டோம் வண்டி போட்டோம் ஆமா போட்டோம்.
இதோ நமது ஐயா பாரிவேந்தர்
இதோ வருகிறார் வெற்றியின் வேட்பாளர் வருகிறார். உங்கள் வீட்டுக்குள்ளே வருகிறார்கள். பாரிவேந்தர் பாரிவேந்தர் தாமரை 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 சேர்த்து வாக்கு கேட்டு இதோ வருகிறார். என் வண்டி போட்டோம், என் வண்டி போட்டோம், என் வண்டி போட்டோம், போட்டு போட்டோம். இதோ வருகிறார் வெற்றியின் வேட்பாளர் வருகிறார். உங்கள் வீட்டுக்குள்ளே வருகிறார். பாரிவேந்தர் பாரிவேந்தர் தாமரை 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 சேர்த்துல ஓட்டு கேட்டு வருகிறார். போட்டு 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 போட்டோம்.
தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் வெற்றி
அடி தாமரை சின்னத்துக்கு வாராடுங்க, தாமரை சின்னத்துக்கு ஓட்டு கேட்டு வாராடுங்க.
அவர்கள் உங்களுடைய வாக்குகள் தாமரை நமது வெற்றி வேட்பாளர் பாரிவேந்தர் அவர்கள் உங்களுடைய வாக்குகள்
பாரிவேந்தர் ஐயா வந்தா, பாரிவேந்தர் ஐயா வந்தா. வண்டி போட்டோம், வண்டி போட்டோம், வண்டி போட்டோம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றார்.
அண்ணா ஜீப்பு போட்டோம், அண்ணா ஜீப்பு போட்டோம். இதோ வருகிறார் வெற்றியின் வேட்பாளர் வருகிறார். உங்கள் வீட்டு பிள்ளை பாரிவேந்தர் ஐயா தாமரை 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 சின்னத்தில் வாக்கு கேட்டு வருகிறார்கள்.
நரேந்திர மோடி அவர்களின் உற்ற நண்பர் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றார்.
உங்கள் வீட்டுக்குள்ளே வருகிறார்கள்.
ஆயிரத்தி இருநூறு மாணவர்களுக்கு இலவச கல்வி தந்த கொண்டிருக்கின்றார்.
இதோ வருகிறார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி இதோ உங்களிடையே வந்து கொண்டிருக்கின்றார்.
முன்னாடி முன்னாடி ஜீப்பு,
வெற்றி வேட்பாளர் இதோ வந்து கொண்டிருக்கின்றார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றார்.
முன்னாடி வண்டி நிற்கிறேன், முன்னாடி வண்டி நிற்கிறேன்.
மணமேடு பகுதி வாழ் வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இதோ உங்களிடையே வாக்குகள் சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார் நமது ஐயா பாரிவேந்தர் அவர்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் இதோ உங்களிடையே வாக்குகள் சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு என்னவெல்லாம் சொன்னாரோ அதையெல்லாம் நிறைவேற்றிவிட்டு உங்களிடையே வாக்குகள் கேட்டு வந்திருக்கின்றார் நமது ஐயா பாரிவேந்தர் அவர்கள்.
பிரச்சார வண்டிக்கு வழி விடுங்க. ஜீப்பெல்லாம் முன்னாடி போனாதான் நம்ம அடுத்த பகுதி போக முடியும். தயவு செய்து பிரச்சார வண்டிக்கு வழி விடுங்க.
ஏழை எளிய மாணவர்கள் ஆயிரத்தி இருநூறு பேருக்கு அரசு வள்ளல் வந்து கொண்டிருக்கின்றார்.
நீங்க முன்னாடி உள்ளவங்க கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டிக்கிறீங்க. பிரச்சார வண்டி போற மாதிரி நிப்பாட்டிக்கிறீங்க. போட்டோம், ஒரு அரை கிலோமீட்டர் போட்டோம்.
மீண்டும் டெல்லியிலே மோடி, மீண்டும் பெரம்பலூர் தொகுதியிலே நமது வேந்தர் என்கிற தாரக மந்திரத்தோடு இதோ உங்களிடையே தாமரை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். நமது வெற்றி வேந்தர் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். உங்களுடைய பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் ஐயா அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள். மீண்டும் இந்த தொகுதிக்கு நலம் பயக்கும்.
ஆ கொடி கொடி கொடி. அண்ணா பின்னாடி வந்து எடுத்து தந்தா எடுங்க, ஃப்ரண்ட்ல உட்காரக்கூடாது. இப்பயே சொல்லிடுறேன். லைவ் போகுதுண்ணா, அண்ணா லைவ் போகுது, பின்னாடி வந்துருங்க. லைவ் போகுதுண்ணா. ஓ ஆ கொடி கொடியை பாருண்ணா.
ஆரம்பிக்கலாமா? கொஞ்சம் அமைதியா இருங்க. இல்ல அது அது போதும், இனிமேல் ஆரம்பிக்கணும். கொஞ்சம் அமைதியா இருங்க. அது கடைசியில வச்சுக்கலாம். அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. தேசிய ஜனநாயக கட்சியினுடைய அங்கமாக இருக்கிற பாஜக கட்சியினுடைய தலைவர்களே, தோழர்களே, பாமக கட்சியினுடைய தலைவர்களே, தோழர்களே, அமமுக கட்சியினுடைய தலைவர்களே, தோழர்களே, தமாக கட்சியினுடைய தலைவர்களே, தோழர்களே, ஐஜேகே கட்சியினுடைய தலைவர்களே, தோழர்களே, ஜான் பாண்டியனுடைய கட்சியை சேர்ந்த தலைவர்களே, தோழர்களே, செல்வகுமார் அவர்களுடைய முத்திரை சங்கத்தினுடைய தலைவருடைய தோழர்களே, ஓபிஎஸ் அணியை சேர்ந்தவர்களே, மற்றும் இந்த மணல்நோடு கிராமத்தில் மற்ற கிராமங்களிலிருந்து வந்து நீங்களும் சேர்ந்து இந்த திருவிழாவை கொண்டாட வந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, வருகிற பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்களுக்கு புதியவன் அல்ல, மூன்றாம் முறையாக உங்களை பார்க்கிறேன் இதே பாராளுமன்ற தொகுதிக்கு. இருந்தாலும் நம்பிக்கையோடு என்னை பற்றி மக்களுக்கு நல்ல எண்ணம் இருக்கிறது, கருத்து இருக்கிறது, ஆக என்னை ஒதுக்க மாட்டார்கள் என்ற அடிப்படையில் தான் உங்களை நம்பி இங்கே வந்து இந்த தேர்தலில் போட்டியிடுகிறேன். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ஆறு லட்சம் வாக்குகளை கொடுத்து வெற்றி பெற செய்தீர்கள். ஆறு லட்சம் வாக்கு என்பது சாதாரண வாக்கு அல்ல. நான்கு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்தீர்கள். வெற்றி பெற்ற நான் டெல்லிக்கு சென்ற நான் புத்தகம் டெல்லிக்கு சென்ற நான் உங்கள் தொகுதிக்காக என்ன செய்தேன் இந்த ஐந்து ஆண்டுகள் என்பதை புத்தகமாக போட்டு கொடுத்திருக்கிறேன். ஏறத்தாழ எல்லா குடும்பத்துக்கும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த புத்தகத்துல பாராளுமன்றத்துல நான் எத்தனை முறை பேசினேன், எதற்காக பேசினேன், எத்தனை எத்தனை முறை பாரத பிரதமர் அவர்களை சந்தித்தேன், ரயில்வே அமைச்சரை சந்தித்தேன், நிதியமைச்சரை சந்தித்தேன் என்பதெல்லாம் புத்தகமாக போட்டு கொடுத்திருக்கேன். பெரும்பாலும் எல்லா வீட்டுக்கும் வந்திருக்கு, இல்லைன்னா கொஞ்ச நாள்ல வந்துடும். இந்த மாதிரி யாராவது கடந்த காலங்களில் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஸ்கூல் பையன் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுக்கிற மாதிரி கொடுத்தாங்களா? பார்த்திருக்கீங்களா? இல்லை என்பது நன்றாக தெரியும். ஆக அப்படி கொடுக்கிறேன் என்ன அர்த்தம்? நான் உண்மையாக இருந்திருக்கிறேன், இந்த தொகுதிக்கு கேட்ட திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறேன். அதே போல எந்தெந்த ஊர்கள் எந்த பிரச்சனை இருக்கிறதோ அதையெல்லாம் முழுமையாக தீர்த்து வைத்திருக்கிறேன். குறிப்பா இந்த முசிறியில அதிகமாக இந்த முசிறிக்கு வகுப்பறைகள் கட்டி கொடுத்தது நம்முடைய தோழமை கட்சிகளும் நானும் குறிப்பாக என்னுடைய நிதியிலிருந்து நாற்பத்தி ரெண்டு வகுப்பறைகளை இந்த பாராளுமன்ற தொகுதியில் கட்டியிருக்கிறேன். அதே போல எத்தனையோ சமூக கூடங்கள், அதோடு ரேஷன் கடைகள், அதோடு கூட நீர்த்தேக்க தொட்டிகள், கழிப்பறைகள், சுற்றுச்சுவர் ஆகிய அத்தனையும் கட்டி கொடுத்திருக்கிறேன். என்ன எல்லாமே பள்ளிக்கூடத்துக்கு கட்டி கொடுத்தா என்ன வருது அப்படின்னு கேட்கலாம். நான் அடிப்படையில் கல்வியாளன் என்பதை தெரிந்துத்தான் என்னை தேர்ந்தெடுத்தீர்கள். மனிதனுக்கு வாழ்க்கையில் கல்வி என்பது அவசியம், முதலிடம். ஆகவேதான் என்னுடைய பாராளுமன்ற நிதியிலிருந்து நாற்பத்தி ரெண்டு வகுப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, என்னுடைய ஐந்தாண்டு காலத்தில் மூன்று மேம்பாலங்களை கட்டியிருக்கிறேன். பல கோடி செலவுல மைய அரசுடைய ஒத்துழைப்போடு மூன்று மேம்பாலங்களை கட்டியிருக்கிறேன். ஒன்பது தரைப்பாலங்களை கட்டியிருக்கிறேன். ஒரு ரயில்வே மேம்பாலம் கட்டியிருக்க கட்டுறதுக்கு பாரத பிரதமர் அவர்கள் கடந்த முறை சேலத்தில் மாநாட்டிலே அதுக்கு அடிக்கல் நாட்டினார்கள். ஆக இந்த காலத்துல எளிதாக அவ்வளவு இந்த திட்டங்கள்லாம் கொடுக்க முடியாது. ஏன்னா குறிப்பா இந்த திமுக திருவாளர்கள் எம்பிக்களா வந்தவர்கள் பாராளுமன்றத்தில் முடக்குவதே குறியாக இருந்தார்கள். மோடியை குறை சொல்வதே குறியாக இருந்தார்கள். அந்த நிலையிலும் கூட என்னால் இதையெல்லாம் செய்ய முடிந்திருக்கிறது. இப்போ இந்த காலகட்டத்தில் மீண்டும் சில திட்டங்கள் பெண்டிங்ல இருக்கு. என்ன திட்டம்னா, அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் அந்த ரயில்வே பாதை அமைக்கிற திட்டம் ஐம்பது ஆண்டு கால கனவு திட்டம். கடந்த காலத்தில் வந்த எம்பிக்கள் அத்தனை பேரும் முயற்சியாமல் விட்டு விட்டார்கள். இதற்காக மூன்று முறை பிரதமரை பார்த்திருக்கிறேன், ரயில்வே அமைச்சரை பார்த்திருக்கிறேன், நிதி அதே போல நிதி அமைச்சரை பார்த்திருக்கேன். முடியாது என்று மூடப்பட்ட அந்த திட்டத்தை மீண்டும் உயிர் கொடுத்து அதை தட்டி எழுப்பி இன்றைக்கு சர்வே நடந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதியாண்டில் அதற்கான நிதி ஒதுக்குவார்கள். எவ்வளவு? ஆயிரம் கோடி. ஆக உறுதியாக இதெல்லாம் அரிய திட்டங்கள், அவ்வளவு எளிதாக செய்ய முடியாத திட்டங்கள். அதனால என்னை பொறுத்தவரை இந்த தொகுதிக்கு என்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் கேட்டவற்றெல்லாம் செய்து கொடுத்திருக்கிறேன்.
அதோடு மட்டுமல்ல, கடந்த முறை நான் உங்களை பார்க்கிற பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தனிப்பட்ட முறையில் சில வாக்குறுதிகளை கொடுத்தேன். அது என்ன வாக்குறுதி? இந்த தொகுதி பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் ஆயிரத்தி இருநூறு பேருக்கு இலவசமாக உயர்கல்வி உயர்கல்வி அமைக்கப்படும் என்று சொன்னேன். ஆயிரத்தி இருநூறு பேருக்கு உயர் உயர்தர கல்வி எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் கொடுக்கப்படும் என்று சொன்னேன். அங்க என்ன படிச்சாங்க அவங்க? இன்ஜினியரிங் படிச்சாங்க, அதே போல சட்டம் படிச்சாங்க, அதோடு அவர்கள் விவசாய கல்லூரி சம்பந்தமான படிப்பு படிச்சாங்க, எம்பிஏ படிச்சாங்க. இந்த கடுமையான காலத்தில் கஷ்டப்படுகிற குடும்பங்கள் பட்டதாரி ஆவது என்பது அவ்வளவு எளிதல்ல. அதற்கான செலவு என்ன தெரியுமா? நூத்தி பதினெட்டு கோடி. ஆயிரத்தி இருநூறு மாணவர்களை பட்டதாரி ஆக்குவதற்கு பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில ஏழைகளாக இருந்த ஆயிரத்தி இருநூறு குடும்பங்களில் இருந்து பட்டதாரி பட்டதாரி ஆக்குவதற்கு நூத்தி பதினாறு கோடியை நான் செலவழித்திருக்கிறேன். இங்க இங்கிருந்து அரசியலுக்கு வர்றவங்க சம்பாதிச்சுட்டு போவாங்க. நான் மட்டும்தான், நான் ஒருவன் மட்டும்தான் மீண்டும் மீண்டும் இந்த மக்களுக்காக என்னுடைய சொந்த நிதியிலிருந்து செலவழித்துக் கொண்டிருக்கிறேன். இப்ப இந்த முறை இரண்டாவது முறை வந்திருக்கிறீர்கள், வாக்கு கேட்கிறீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியில் உங்களுக்கு வாக்கு தர வேண்டுமானால் இன்னும் ஏதாவது ஒரு சலுகைகள் தருவீர்களா என்று கேட்பது எனக்கு புரிகிறது. அந்த வகையில இப்போ இன்னும் ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறேன். அந்த ஆயிரத்தி இருநூறு மாணவர்கள் இலவசமாக படிக்கப்பட்டது மீண்டும் ஆயிரத்தி இருநூறு மாணவர்கள் படிக்க வழி செய்வோம். அதோடு மட்டுமல்லாமல் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர்தர சிகிச்சை ஏற்பாடு செய்வேன். ஒரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் வீதம் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு இலவச, அது சாதாரண காசு காசு தலைவலுக்கு இல்லை. ஆபரேஷன், எந்த operation? Heart operation, kidney operation, இந்த மாதிரி எல்லாத்துக்கும். ஆக இப்போது இரண்டு வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறேன். நீங்கள் நிம்ம நிச்சயமாக நம்ப வேண்டும். நான் அதை சொல்வது ஏற்கனவே சொன்ன செய்துவிட்டு போய் கேட்கிறேன். இப்ப இன்னைக்கு பத்திரிகையில பாத்தீங்கன்னா எல்லா பத்திரிகையிலையும் முழுப்பக்க விளம்பரம் வந்திருக்கு. இந்தியாவை காக்க, இந்தியாவை காக்க ஸ்டாலினுக்கு வாக்களியுங்கள், இந்தியாவை நீ தூள் தூள் துண்டுகிறீர்கள், இருந்த ஒற்றுமையாக இன்றைக்கு உடைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். தமிழ்நாடு தனியாக போகணும் அப்படின்னு சொல்றவங்க, இந்தியாவுக்கு நீ பெரிய கெடுதலை விளைவிப்பதே இந்த ஆளுங்கட்சி தான். இவங்களை பார்த்து இன்னும் சில இடங்கள்ல இந்த மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவை சுதந்திரம் பிறகு ஒரு நாட்டை உருவாக்குவதற்கு அதுக்காக பாடுபட்ட தலைவர்கள் என்ன கஷ்டப்பட்டான்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு சொல்றாரு இந்தியா காக்கிறதுக்கு இவர் தான் முன்னே முன்னின்று நிற்கிறாராம். நீங்க சும்மா இருந்தாலே போதும், இந்தியாவுக்கு தானா காத்துருவோம். எனக்கு உரிமை என்ற பெயர்ல தனிமை ஏதாவது ஒரு பிரச்சனை கிளப்புறது, அந்த பிரச்சனை யாருக்குன்னா தான் தலையை அந்த மண்ணவாரி போட்டுக்கிற மாதிரி. நாளும் பாராளுமன்றத்தில் நடக்க பாராளுமன்றம் நடக்க விடாமல் முடக்கி கொண்டிருக்கிறீர்கள், சத்தம் போடுகிறீர்கள், மாணவர்கள் போல பேப்பரெல்லாம் கிழிச்சு எறிகிறீர்கள். இதெல்லாம் ஒரு நாடாளுமன்றம் நடக்கக்கூடியதா? ஒரு பெரிய ஜனநாயக நாட்டில் இது கொடுமையிலும் கொடுமை, இது நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த அனுபவத்தை நான் பார்த்தேன். நான் பெரிய பாராளுமன்றம்னா பெரிய பெருமையான இடம்னு நினைச்சு போனேன். அங்க பார்த்தா இது ஒரு ஸ்கூலோட மோசமா இருக்கு. இதுதான் பாராளுமன்றமா? ஆக இதையெல்லாம் செய்ய வேண்டுமானால் நல்ல பாராளுமன்ற உறுப்பினரை நீ தேர்ந்தெடுக்க வேண்டும். இப்ப நடக்கிற தேர்தல் வந்து தமிழ்நாட்டுக்கு அல்ல, இது வந்து டெல்லிக்கு. இந்தியாவில் யார் ஆட்சி அமைப்பது என்று நீங்கள் முதல்ல சிந்திக்கணும். பத்தாண்டு காலமாக மரியாதைக்குரிய மோடி அவர்கள் மிக சிறப்பான ஆட்சியை கொடுத்திருக்கிறார். இந்தியாவுடைய பெருமையை உலகளவில் உயர்த்தி இருக்கிறார். உலகத் தலைவர்கள் எல்லாம் இந்தியாவில் மோடி எப்போது தன் நாட்டுக்கு வருவார் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள்லாம் எங்களுடைய தலைவர் மோடி, இன்னும் சொல்ல போனா உலக தலைவரே எங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு வாங்கினா எங்கிட்ட கொடுங்க, நான் பாத்துக்கிறேன், மோடியில உங்களுக்கு பிடிக்கலன்னா கொடுங்க, எங்க நாட்டுக்கு நாங்க பிரதமர் ஆக்குறோம்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா அப்படிப்பட்ட மகானை, திறமைசாலியை, மக்களுக்காக உழைக்கிறவரை, நாட்டுப்பற்று கொண்டவரை இன்றைக்கு எப்படியாவது ஊனப்படுத்த வேண்டும், அவருக்கு மன உளைச்சல் கொடுக்க வேண்டும் என்பதற்காக செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க சில விஷயங்களை பார்க்கணும். ஒரு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தான் நமக்கு யார் கிடைச்சாரு? சுவாமி விவேகானந்தர் கிடைச்சார். அவர் நாட்டினுடைய ஆன்மீகத்தை உலக அளவு கொண்டு சென்றார். இன்றைக்கு மோடி அவர்கள் நல்ல ஆட்சியை அரசியலுக்கு உலகிற்கு அளவு கொண்டு போய் சேர்த்திருக்காரு. அதனால இதையெல்லாம் நம்ம எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த மாதிரி அவங்க பணம் இருக்கு, ஊழல் பண்ண பணம் உங்க வீட்டு வரி பணம், எங்க வீட்டு வரி பணம், ஊழல் பணம், அதையெல்லாம் வச்சுக்கிட்டு பக்கம் பக்கமா இந்தியாவை காக்க என்று சொல்வாங்க. காக்கவே வேண்டாம், நீ சும்மா இருங்க. அது மட்டும் இல்ல, இங்கே செய்கிற அத்தனையும் தேவையற்றது, அராஜகமானது. ஆகவே குடும்ப ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று ஒரு நாட்டுல ஜனநாயகம் வர வேண்டுமென்னா குடும்ப ஆட்சி இருக்கவே கூடாது. அப்படி இருக்கிற நேரத்தில் நீங்க வந்து தாத்தா அப்பா புள்ள பேரன், இது என்ன வேற என்ன மன்னராட்சியா? ம்? ஆகவே இதெல்லாம் ஒழித்தால் மட்டும்தான், அந்த சிந்தனையை மக்கள் மனதிலிருந்து எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு ஜனநாயக நாடாக இந்தியா இருக்க போகிறது, விளங்க போகிறது. அதை மனசுல வச்சுக்கணும். அத்தகைய மோடியோட ஆட்சி ஏற்கனவே நீ தமிழ்நாட்டிலிருந்து முப்பத்தொன்பது எம்பி போனாலும் போகாவிட்டாலும் உறுதியாக மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கிறார். அது ஒரு சந்தேகமே கிடையாது. நீங்க போய் உங்க எம்பிக்கள் அனுப்புவது உங்களுக்கு பெருமை. உங்கள் எம்பிக்கள் நல்ல எம்பிக்களை அனுப்புவது தமிழ்நாட்டுக்கு பெருமை. தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வர முடியும், நிதிகளை கொண்டு வர முடியும், இன்னும் நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு சேவை செய்ய முடியும். ஆனா இவர்கள் என்ன பண்றாங்கன்னா, மோடியை திட்டினால் பாரு, இவர் மோடியே திட்டுறாருயா, உலகமெல்லாம் பெருசா பேசுறாங்க, இவர் மோடி யாரு ஸ்டாலின் அந்த கூட்டம் திராவிட திருவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஹீரோ ஆவுக்குது, நீ உலக நீ நீ ஹீரோ ஆகிறதுக்கு என்ன பண்ற, எங்க தமிழ்நாட்டை நாசப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே நல்லவர்களோடு நாம் சேர வேண்டும். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த வெயில்ல நிக்கிறத பார்த்து எனக்கு பாருங்க, ஏன்னா நீங்க என்ன நினைப்பீங்களோ, நான் ரெண்டு காரணத்துக்காக இந்த கொடையை பிடிக்க சொன்னேன். எங்க கட்சியினுடைய இது கொடை என்ன இந்த மாதிரி போட்டிருக்கும் பாருங்க, கட்சியினுடைய கலரே வந்து வெள்ளை சிவப்பு தான், அதுக்காக போட சொன்னேன்னு வச்சுக்கலாம். இல்லைன்னா தாங்க முடியாம போ பிடிச்சிட்டு இருக்கான்னு வச்சுக்கலாம். நீங்க எப்படி வச்சாலும் எனக்கு வரி இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எல்லாம் வெயில்ல இருந்து இருந்து பழக்கப்பட்டு விட்டீர்கள். இப்படி ஒரு வெயில் திருச்சியில இருக்கு, இப்ப நூத்தி ரெண்டு டிகிரி நூத்தி அஞ்சு டிகிரி எல்லாம் போகுது, சுட்டி அடிச்சிடும். ஆகவேதான் இந்த திராவிட திரு திருவாளர்களை அப்புறப்படுத்த வேண்டுமானால் முப்பத்தி ஒன்பது சட்ட உறுப்பினர் நம்முடைய சேர்ந்தவராக இருக்க வேண்டும், தோழமை கட்சியை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். இப்போ அவங்க சின்னம் என்ன சின்னம்? சூரியன். சூரியனோட குணம் என்ன? எரிச்சிரும். இந்த இப்ப நீங்க போய் காஞ்சி கிடக்குறீங்களே, இப்போ உங்க உடம்பு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்னா ரத்தமெல்லாம் சுண்டி போயிடும். அதுதான் சூரியனுடைய தன்மை. புரியுதா உங்களுக்கு? இன்னும் கொஞ்ச நாள் தான் பாதி பேர் நாங்கெல்லாம், நீங்களே நல்லா இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கருத்து போறீங்க, நாங்கெல்லாம் நின்று நாங்கள் அடையாளமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த சூரியன் சுட்டெரிக்கிறது. அது எல்லாத்தினுடைய உடல்நிலை கூட கெடுத்துரும், உங்க ரத்தத்தை கூட சுண்டி எடுத்துரும். அதுதான் சூரியனுடைய தன்மை. ஆனா அதே நேரத்துல நாங்கள் போட்டியிடுகிற தாமரை சின்னம் எப்படி தெரியுமா? எல்லா வீட்லயும் பிள்ளைகள் படிக்கணுமா வேணாமா? படிக்கணும். அதுக்கு எந்த தெய்வத்தை கும்பிடுவீங்க? சரஸ்வதி. சரஸ்வதி தெய்வத்தை கும்பிட்டாதான் எல்லா பிள்ளைகளும் படிக்கும், அந்த பேரு வரும், மரியாதை வரும், நல்லா சம்பாதிப்பாங்க, நாட்டுக்கு வளர்ச்சி கிடைக்கும். ஆக தாமரை சின்னம் என்பது என்னது? தெய்வ.
யாரு? சரஸ்வதியுடைய இருப்பிடம் தான் தாமரை. ஆக அவங்க சின்னம் வந்து சுட்டி ரத்தத்தை உறிஞ்சும். நான் உங்க ரத்தம் இல்ல, நாட்டினுடைய ரத்தத்தையே உறிஞ்சிருவாங்க. அது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நாட்டுடைய வளப்பத்தையே உறிஞ்சிருவாங்க. அதனால இவ்வரையில் இதுல வந்து இது வந்து வீடு நாடு நல்லா நாட்டு வளர்ச்சி பெற வேண்டுமானால், நன்றாக படிக்க வேண்டுமானால் தாமரை சின்னம் நீங்க மறக்கக்கூடாது. சின்னத்தில் தான் நீங்க வாக்களிக்கணும். நான் சொன்ன மாதிரி உங்க பிள்ளைகள் நல்லா படிக்கும், குடும்பம் நல்லா இருக்கும். சேர நல்லவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். மரியாதைக்குரிய மோடி ஆட்சியை வலுப்படுத்த, அவருடைய கரத்தை வலுப்படுத்த மறவாதி தாமரை, தாமரை, மறவாதி தாமரை. நன்றி.